நாளை பௌர்ணமி அன்று ஆதிசக்தி நம்மளுக்கு அருளக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, அம்மா தாயார் நம்மளுக்கு என்ன ரூபத்துல வந்து காட்சி அளிக்கிறாங்க, என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரீடிங் இது எல்லோருக்குமான ரீடிங் தான். த்ரீ கார்ட்ஸ் வந்திருக்கு, ரொம்ப அழகான மெசேஜோட வந்திருக்கு. ஸோ இதுவும் நம்ம எடுத்தோம்னா ஃபோர் கார்டு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மா கங்கா அம்மா வந்திருக்காங்க. ஸோ கங்கா அம்மா எதற்காக அவங்களுடைய ரூபத்தின் குறிக்கோளே நம்ம யோசனை பண்ணி பார்த்தோன்னா, நம்ம கதைகளை பார்த்தோன்னா, அவங்களுடைய ரூபத்தின் குறிக்கோளே மற்றவங்களுடைய கர்மாவை அந்த இடத்துல இருந்து அப்படியே அந்த அப்டக்கலை கிளியர் பண்ணி எல்லோருக்கும் ஒரு நன்மையை செய்யக்கூடிய தாயாராக தான் இருக்காங்க. கங்கா எப்பயுமே வந்து பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நம்ம கிட்ட நம்ம கிட்ட இருக்க வினைகளை களையறதுக்கு மட்டுமே அவங்க உதிச்சவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்திருக்க கார்டே அதே மாதிரி. செகண்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து அதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, ரொம்ப நீண்ட நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கான கார்டாக வந்திருக்கு. கட்டாயம் நீங்க பிலீவ் பண்ணுங்க, தாயாரை வேண்டிக்கோங்க, தாயாருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பணமா வைங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய உயிர் கண்டிப்பா உங்க லைஃப்ல வரும். புதிய உயிர் வரத்துக்கான ஒரு நிகழ்வா கூட அற்புதங்கள், மிராக்கிள்ஸ் கண்டிப்பா நடக்கும். அடுத்ததா சிவனும் பார்வதியும், சிவனும் சத்தியும், சிவனும் மா தேவியும் வந்திருக்காங்க. ஸோ இது இந்த சுச்சுவேஷன் வச்சு பார்க்கும்பொழுது சாக்ரிஃபை தான். நம்மளால கடவுளுக்கு செய்ய முடிஞ்ச ஏதோ ஒரு காணிக்கையை நம்ம வந்து கடவுளுக்கு வந்து அதை நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். லவ், அவுட் ஆஃப் லவ், உங்களுக்கு வந்து காதல் உணர்வோட, காதல்னும் பொழுது மனிதர்கள் கிட்ட ம வரத்து மட்டும் காதல் கிடையாது, அன்பு கிடையாது. காதல்ன்ற போது கடவுள்கள் கிட்ட வரத்தும் காதல் தான். இது வந்து ஒரு உணர்வு பூர்வமான காதல். ஸோ நீங்கள் அந்த உணர்வை வந்து முழுமையாக கடவுள்கிட்ட காட்டுங்க. ஸோ அடுத்ததா மா சக்தி வந்து நம்மளுக்கு தேவியாக வந்திருக்காங்க. தேவி சக்தியாக வந்து நம்மளுக்கு உங்களுடைய எல்லா அப்டக்கல்ஸ்லையும் உங்களுடைய எல்லா நெகட்டிவான ஃபேஸ்லையும் நான் இருந்து உங்களை காப்பாத்துறேன் அப்படின்ற ஒரு வாக்கோட வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ப்ராமிஸோட வந்திருக்காங்க. அது நம்மளுக்கு கிளியராகவே தெரியுது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நடக்கட்டும். Thank you so much.